நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி அடுத்த மேல்கலவை டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முப்பெரும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மேல்கலவை காரியமங்கலம் கூட்டு சாலையில் இயங்கி வரும் டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டேனி கல்வி குழுமத்தின் செயலாளர் ஸ்டெல்லா குணசீலி தலைமை தாங்கினார். இதில் அண்மையில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் நடைபெற்ற துளிர் அறிவியல் தேர்வில் பங்கேற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழும், துளிர் இதழும், இந்தி பிராத்மிக் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பாராட்டும் என முப்பெரும் விழா நடைபெற்றது. மேற்கண்ட நிகழ்வுகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் கேடயத்தையும் டேனி கல்விக் குழுமம் துணைத் தலைவர் ப. ஜாஸ்டர், துணை செயலாளர் டாக்டர் ஆர். ஸ்டெல்லா பாக்கியவதி வழங்கி மாணவர்களை பாராட்டினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் ஜே மகாலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். கல்வியாளர் முனைவர் க. சக்திவேல் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் 5ஆம் வகுப்பு மாணவர் சி. தீனிஷா உடன் பயிலும் சக மாணவர்களுக்கு உதவுகின்ற நற்பண்பை பாராட்டி உதவும் உள்ளம் என்ற விருதை வழங்கி பாராட்டினார்கள். இந்த முப்பெரும் விழாவை ஆசிரியர் கனிமொழி தொகுத்து வழங்கினார். ஆசிரியர் கயல்விழி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.